ஆனா முதல் பிரச்சாரத்தை துவங்க இருக்காரு, எப்படி இருக்கு உங்களுக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் திருச்சியில இருந்து ஆரம்பிச்சிருக்காரு. 2026 நாங்க தான். எத்தனை தடைகள் செய்தாலும் தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெறும். அதே போல எத்தனை தடைகள் செஞ்சிருக்காங்க. நேத்துல இருந்து பாருங்க, நேற்று ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க திமுக அரசு. அதே மாதிரி வர வழியில நிறைய இது பிளாக் பண்ணிருக்காங்க. ஸோ 2026 நாங்க தான், தளபதி வெற்றி பெறுவது உறுதி.
ஆனா குடும்பத்தோட வந்திருக்கீங்க, எதுக்காக நீங்க வந்திருக்கீங்க?
விஜய் சாரை பார்க்கறதுக்காண்டி.
ஆனா இப்ப இங்க இருந்து முதல் பிரச்சாரத்தை துவக்கிறாரு, எப்படி இருக்கு உங்களுக்கு?
நல்லா இருக்கு சார், நல்லா வந்துருவாரு.
நல்லா வந்துருவாரு.
நல்லா வந்துருவாரு.
இந்த துவக்கம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இது நல்லா நல்லா தான் சார் இருக்கும். ஜெயிச்சிருவாரு சார். இந்த தடவை வந்து முதல் சீட்டை உட்கார வைக்க முடியும். எல்லாமே விஜய் ரசிகர் தான் இங்க இருக்க பிள்ளைங்க எல்லாமே, நாங்க எல்லாமே.
கட்டாயம் இதெல்லாம் ஓட்டா மாறுமா?
கண்டிப்பா மாறு சார்.
பல்வேறு தடைகள் போட்டாங்க, எப்படி பாருங்க?
அந்த தடையெல்லாம் உடைச்சிருவாரு சார் தளபதி வந்து.
அதுதான் பெரிய எங்களுக்கு வெற்றியே.
தடைகள் தான் வெற்றி.
தடைகள்லாம் உடைச்சிருவாரு சார். அவர் தனியா நிக்கிறதா நல்ல ஒரு இது.
அதுதான் எங்களுக்கெல்லாம் பெரிய வெற்றியே.
23 நிபந்தனை போட்டிருக்காங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
அவருக்கு எல்லாமே அவர் கால் தூசி தான் அதெல்லாம் வந்து. விஜய் சார் வந்து கண்டிப்பா வந்துருவாரு.
நன்றி. இல்ல
சரிங்க சார்.
ரொம்ப சிறப்பா இருக்கு. தளபதியோட வெற்றி பயணம் இந்த சோழ தேசம் நம்ம திருச்சி மண்ணில இருந்து தொடங்குறது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. 2026ல நம்ம மக்கள் ஆட்சி, தளபதியோட ஆட்சி, பொற்கால ஆட்சி நடைபெறும். இந்த மன்னர் ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்டப்படும். சரிங்களா?
ஆனா தடைகள்லாம் போட்டாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
தடைகள்லாம் வந்து எந்த கட்சிக்கும் இல்லாத ஒரு தடை வந்து தளபதிக்கு விதிக்கிறாங்க. அன்னைக்கு எம்ஜிஆர் அப்படிதான் பண்ணாங்க, இன்னைக்கு விஜய் அதுக்கு மேல பண்றாங்க. இந்த மீடியாக்கள்லாம் ரொம்ப ட்ரோல் பண்றாங்க. அதான் அந்த கெட்டு போனதெல்லாம் நம்ம நோண்ட பார்க்க மாட்டோம்னு தலைவர் சொல்லியிருக்காரு. அதுதான் உண்மை.
23 நிபந்தனை எப்படி பாக்குறீங்க?
2020
3 நிபந்தனை விஜய்க்கு விட்டுருக்காங்க.
யாருக்குமே இல்ல. ஒரு இந்திய ஜனநாயக நாட்டுல என் தலைவன் தளபதிக்கு பேச அனுமதி இல்ல, கை காட்டக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன் அவ்வளவு பயப்படுறாங்க? மக்கள் செல்வாக்கு எங்க பின்னாடி இருக்காங்க, மக்கள் ரெடியா இருக்காங்க ஓட்டு போட. அவங்களுக்கு ஏன் அவ்வளவு பயம்? களத்துல இறங்கி செயல்பட சொல்லுங்க, ஜெயிக்க சொல்லுங்க, அவங்களா நாங்களான்னு பாத்துக்கலாம். எதுக்கு இப்படி பண்றாங்க? ஒரு தலைவர் இந்திய ஜனநாயக நாட்டுல கை காட்டக்கூடாது, ரோடு ஷோ பண்ணக்கூடாதுன்னு எப்படியா? ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. வருங்கால ஆளுங்கட்சி நாங்க தான். ஏன் அவ்வளவு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க? அவ்வளவு பயப்படுறாங்க.
இதெல்லாம் தாண்டி வெற்றி பெறுவாரா?
கண்டிப்பா வெற்றி பெறுவார்.
வெற்றி பெறுவார்.
மக்கள் செல்வாக்கு எங்க பின்னாடி இருக்கு. 6ல இருந்து 60 வரல எல்லாமே தளபதி ஃபேன் தான். அதை தாண்டி இப்ப நாங்க தொண்டனா வந்துட்டோம். இனி வேற மாதிரி ஒரு புரட்சி நடக்கும். வெற்றி பேரணியில் தமிழ்நாடு 2026 தளபதி ஆட்சி நடக்கும். அவ்வளவுதான் மேட்ரு.
நன்றி.